ஒவ்வொரு நாளும் நாம் தலைவர் பிறந்த நாளையும் மாவீரர் தினத்தையும் கொண்டாடுகிறோம், அனுசரிக்கிறோம். அவர்கள் இறந்தது என்பது நாம் அழுவதற்கல்ல, நாம் எழுவதற்கு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய மாவீரர்கள் செத்தவர்களுக்காக அழுதவர்கள் அல்ல, அழுதவர்களுக்காக செத்தவர்கள். தலைவர் என்ன நமக்கு போதிச்சிருக்கிறார்? உயிர் உன்னதமானதுதான், நான் அறிவேன், எனக்கு தெரியும். ஆனால் அந்த உயிரினும் மேலானது எமது உரிமை, எமது விடுதலை, எம் இனத்தின் பெருமைமிக்க வாழ்வு. உயிரை இழக்கலாம், அது தனிப்பட்ட ஒருவனின் இழப்பு. ஆனால் உரிமையை இழப்பது என்பது ஒரு தமிழ் பேரினத்தின் இழப்பு. எனவே உயிரை விட மேலானது எமது உரிமை. அதற்காக உயிரை கொடுத்தவர்கள் நமது மாவீரர்கள். நீங்க நவம் அறிவுக்கூடம், அங்கே அன்பு சோலைக்கு அடுத்ததா போனது செஞ்சோலை, செஞ்சோலைக்கு அடுத்ததா நான் போனது நவம் அறிவுக்கூடம். மூணாவது நாள் அங்கே தலைவருடைய பாதுகாப்புக்கு நின்ன கட்டளை தளபதி அண்ணன் நவம், அவருக்கு இடது கையில் மணிக்கட்டு கிடையாது, அவர் தான் கட்டளை தளபதி. இந்திய இராணுவம் அங்கே நிற்கும்போது அவருடைய படத்தை போட்டு ஒரு சுவரில் நவம் அறிவுக்கூடம் என்று இருக்கும். அங்கே போரில் காயம்பட்ட பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க. கண் சிதைந்து, கை இழந்து, கால் இழந்து, முகம் சிதைந்து எல்லாரும் இருப்பாங்க. அவர்களை பார்க்கும்போது எந்த அளவிற்கு ஒரு மண்ணின் விடுதலையின் மீது நம் பிள்ளைகள், இளம் பிள்ளைகள், அதிகப்படியானவர் என் தங்கை தம்பிகள் தான். 10 ஆண்டுக்கு முன்பு நான் அவர்களை சந்திக்கும் போது அந்த பிள்ளைகள் எந்த அளவிற்கு தன் உடல் உறுப்புகளை சிதைய கொடுத்து தன் உரிமை மீட்சிக்கு நின்றார்கள் என்பதை நினைக்கும் போது வியப்பின் எல்லைக்கே போகுது.